Ready sir.
அனைவருக்கும் வணக்கம். பிரேம்நாத் சார் வந்து சேலம் மாவட்டம் வெங்காம்பட்டி 25 வருஷமாக ஊராட்சி மன்ற தலைவராக பேரூராட்சி வந்து சுயேட்சையாக வந்து 25 வருஷம். இப்போ இந்த ஃபீல்டில் தான் வந்து சேர்மனாக இருக்கார். மக்கள் சேவையை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கலைத்துறையில் வந்து அவருக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. ரொம்ப ஒரு கலைத்துறை மேலே ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலைஞர். நாடகங்கள் இப்போது சினிமாவில் வந்து காலடி வச்சிருக்காரு. நிறைய படங்களில் இப்போ நடிச்சிட்ருக்காரு. ஸோ சார் வந்து
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் மல்லூர், சேலம் மாவட்டம் மல்லூர் சேர்மன். இப்போ சர்க்கார் படத்தில் வந்து விஜய் படத்தில் வந்து விவசாயி ஐயனாராக தேனி தொகுதியில் வந்து நிற்க போகல. எம்எல்ஏ யார் முக்கியமான அந்த விவசாயி, அதாவது 234 தொகுதியில் முக்கியமான நபரை தேர்ந்தெடுக்கிறார் இல்லையா, அந்த இதில் வந்து விவசாயி ஐயனாராக ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திவிட்டார் முருகதாஸ். அதுக்கு அடுத்தது வந்து கரா படத்தில் வந்து ஒரு தாதா கேரக்டர் நான் நடிச்சிருக்கிறேன். அப்புறம் இப்போ தெலுங்கில் தலைன்னு அம்மா ராஜசேகர் டைரக்டரில் தலை படம் வந்து இப்போ ஓடிட்டுருக்கு, நல்லா சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு.
14ஆம் தேதி ரிலீஸ் ஆகி
14ஆம் தேதி ரிலீஸ் ஆனிச்சு. இப்போ தமிழ்நாட்டில் சென்சார் இருக்குது, இப்போ ரிலீஸ் ஆயிரும் இந்த வாரத்தில்.
வெட்டு.
வெட்டு இங்கே தமிழ்நாட்டில். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நொடிக்கு நொடின்னு அந்த படத்துலையும் நடிச்சிட்ருக்கிறேன். அது இல்லாமல் 2 படம் தயார் பண்ணிகிட்ருக்கிறேன். என்டர் தி டிராகன் அதனுடைய டைரக்டர் பார்த்திபன், அந்த படத்தினுடைய டைரக்டரு. லில்லி புட்டுன்னு ஒரு படம். அது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படம். அதாவது 10,000 வருஷத்துக்கு முன்னால் அந்த லில்லி புட்டு எப்படி உருவானுச்சு, இப்போ இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகிட்ட அந்த லில்லி புட்டு வச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி அந்த கதை எழுதி முடிஞ்சிருச்சு. அது பேன் இந்தியாவில் வந்து அந்த ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 3 மாதத்தில் ஷூட்டிங் போயிடுவோம். அது ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் அந்த லில்லி புட்டுன்ற அந்த படம். பெரிய ஆர்டிஸ்ட் தான் போட்டு இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
அந்த மிருகம் வந்து உலகத்திலே வந்து யார்கிட்டையும் இல்லை. ஆனால் வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஒரு மனிதர்கிட்ட இருக்குது, ஒரு அரசியல்வாதி கையில் இருக்குது.
ஒரு அரசியல்வாதி கையில் அது இருக்குது. அதனால தான் அவர் வந்து வச்சுக்கிட்டு இப்போ இது பண்ணுறாரு. அப்படி வந்து அது ஒரு கமர்ஷியல் மாதிரி ஒரு படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷமாக அந்த கதையை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பாம்பேயோட நம்ம கதை டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. பேன் இண்டியா தான் பண்ணுறோம். மிகப்பெரிய பட்ஜெட்டில் அந்த படம்.
5 லாங்குவேஜ், 5 லாங்குவேஜில் 5 ஹீரோ.
5 லாங்குவேஜ், 5 லாங்குவேஜில் பண்ணுறோம். மிகப்பெரிய ஒரு இது பண்ணுறோம்.
ரெண்டு படம் நம்ம தயார் போயமன் மூவிஸில் தயார் பண்ணிகிட்ருக்குறோம். சொல்லுங்கள்.
சார், அந்த மிகப்பெரிய மிருகம் என்ன சார் அது? யார் வச்சிருக்கா?
அது லில்லி புட்டுன்றது இவ்வளோ பெரிய ஒரு மிருகம், ஒரு பறவை மாதிரி.
மிருகம் இல்லை அது. அது ஒரு ஒரு ஜானம் இருக்கும். அது மலைப்பிரதேசத்தில் இருக்கும் அந்த இது. அது 10,000 வருஷத்துக்கு முன்னால் அந்த இதை நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்கோம். அதனுடைய சாராம்சம் பூரா டைரக்டர் இருக்குது.
குள்ள மனிதர் சொல்லுவாங்க, அதுவா சார்?
குள்ள மனிதன் இல்லை அது, சும்மா ஒரு ஜானு தான் இருக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு இப்போ இருக்கிற மிகப்பெரிய அரசியல்வாதிகிட்ட அவர்கிட்ட இருக்குது. அது வந்து வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு எந்த அளவுக்கு
இல்லை சார், அது என்ன லில்லி புட்டு எனக்கு தெரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
லில்லி புட்டுன்னா எனக்கும் அது நான் வந்து சொல்ல முடியாது. ஆனால்
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இதில் நான் எங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்குறோம். உங்களுக்கே ஒரு நாலேஜ் இல்லாமல் அந்த படம் 5 லாங்குவேஜ் எடுக்க முடியுமா?
இல்லை, அதாவது லாங்குவேஜ் இருக்கு, அது முழுசாக டைரக்டர் தான் சொல்லணும், நாம் சொல்லக்கூடாது.
அரிய வகை மிருகம், அரிய வகை மிருகம்,
அரிய வகை மிருகம் ஒன்று இருக்கு. அது வந்து ஒரு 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 பெரிய மிகப்பெரிய ஒரு மனிதர்கிட்ட இருக்கு. அதை மையப்படுத்தி நம்ம கதை இப்போ அந்த லில்லி புட்டுன்றது நாங்கள் இப்போ தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். அது இது நாம் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அது அது சரியா இருக்காது.
இல்லை சார், எனக்கு புரியல. நீங்கள் சொல்கிறது எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
லில்லி புட்டுன்னு கேள்விப்பட்டிருந்தீங்கல்ல?
அதோட அர்த்தம் என்ன, அது அது எப்படி இருக்கும்?
அது
அது நான் என்ன கேட்டேன்னா, எனக்கு லில்லி புட்டு சொன்ன வரைக்கும் குட்டி மனிதர்கள் சொல்லுவாங்க. ஆனால் தான் நான் அந்த குள்ள மனிதர்களாக கேட்டேன்.
சார் குள்ள மனிதர் மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் அது ஒரு மிருக, அரிய வகை
மிருகம், அரிய வகை மிருகம்,
ஆக்சுவலாக சித்திரக்குள்ளர்கள்னு சொல்லுவாங்க.
மிருகம்னு அது வந்து இங்கெல்லாம் பெரிய பெரிய மலை பிரதேசத்தில் ஒரு அபூர்வமான ஒரு இதாக இருக்குது. அது ஒருத்தர் வச்சு ஒரு பூஜை போட்டு வச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான் சொல்கிறது. அது நம்ம இது
கற்பனை தான், கற்பனை.
கற்பனை.
ம்.
சொல்கிறாங்க. அந்த மையமாக வச்சு மொத்தத்தில் ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிற ஒரு அந்த அரிய வகை மிருகத்தை வச்சு இந்த படத்தை நம்ம தயார் பண்ணிகிட்ருக்குறோம். பண்ணிட்டோம். இப்போ இது நடிகர் நடிகை இப்போ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பாம்பே இருக்கார் டைரக்டர். நீங்கள் அவர் தெரியாது இருந்தாலும் வந்திருப்பார். ஏன்னா அவருடைய இதுதான் பூரா அவருக்கு தான் தெரியும். அதுக்கடுத்துட்டு அவர் வந்து ஒரு 7-8 வருஷமாக அந்த கதையை எழுதி ஒரு இது பண்ணி வச்சுருக்காரு.
டைரக்டர் பேர் என்ன?
அவதார், அவதார் கரா படத்தினுடைய டைரக்டர் அவதார்
அவதார், சங்கர் சாருடைய அசோசியேட்,
அரசியலில் இருந்து வந்து சினிமா துறைக்கு வந்த காரணம் என்ன சார்?
சார். நாங்கள் கிட்டத்தட்ட 35 வருஷம் எங்கள் ஊருக்கு ஆர்டிஸ்ட்டு, மெயின் ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு போவோம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு போய் அங்கே சேலம் மல்லூரில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவோம்.
நாடகம் நடத்துவார்.
கலை நிகழ்ச்சி மிகப்பெரிய இதாக ஒரு சார் தான் கூட்டிகிட்டு வருவார். பெரிய ஆர்டிஸ்ட் லட்சுமி மேனன், தேவயானி, சரத்குமார் பொண்ணு, வருஷம் ஒரு ஆர்டிஸ்ட்டு, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 20-30,000 பேர் ஒரு கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் கொண்டு போய் என் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 லட்ச ரூபா செலவு பண்ணி நான் நிகழ்ச்சி நடத்துவோம். நான்
இப்போ என்ற டிராகன் சொன்னீங்க, அதில் யார் சார் ஹீரோ? நீங்களா?
ஹீரோ
சொல்லுங்க சார்.
ம்.
வணக்கம்.
சென்டர் சென்டர் வாங்க, ஆடியோ பிக்கப் ஆகும்.
ஹாலிவுட்ல இருந்த டைட்டில் நம்ம தமிழ் சினிமாவுக்கும் யூஸ் பண்ணலாம். ஹாலிவுட்ல இருக்கிற டைட்டில் வந்து ரைட்ஸ் வாங்கி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம தமிழ் சினிமாவில் அந்த டைட்டில் யூஸ் பண்ணலாம். இந்த கதைக்கு அந்த டைட்டில் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய அந்த விஷயம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு டார்க் காமெடி சப்ஜெக்ட் தான். இதில் வந்து டிராகன் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ரெட் டிராகன் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து ஹீரோ எப்படி ஃபைனலாக ஜாயின் ஆகுன்றது தான் என்டர் தி டிராகன் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கோம். இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் காமெடி. நீங்கள் ஜாக்கி சான் சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா பவர் பேக் ஆக்ஷன் இருக்கும். அட் the same time அந்த ஹியூமர் சென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது.
வணக்கம். நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரெஸ் மீட் மூலிமா உங்கள் எல்லாரும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சார் வந்து எனக்கு ஒரு 18 வருஷமாக எனக்கு பழக்கம். நான் சந்தனக்காடு வீரப்பனா வந்து மக்கள் தொலைக்காட்சியில் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த வீரப்பன் நடித்ததுக்கப்புறமா ஒரு விழாவுக்கு வரும்போது சாரோட அறிமுகம் கிடச்சி சேலம் போனேன். அங்கேருந்து சாரோட அறிமுகம் எனக்கு. அப்போவே ஒரு படம் பண்ணுறதா இருந்தாங்க. அப்போ அந்த ஷூட்டுக்கெலாம் நான் போயிருந்தேன். தொடர்ந்து சாரோட நல்ல நட்பு எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து என்டர் தி டிராகன் அப்படிங்கிற ஒரு புது படம் ஒன்று பண்ணுறாங்க. அதில் சார் வந்து மெயின் ரோல் பண்ணுறாங்க. அது அப்படியே கில்லியில் வந்து பிரகாஷ் ராஜ் சார் இருந்தார். அது மாதிரி அது கூட பண்ணணும்னு சொன்னாங்க. சரி, விருப்பமாக வந்து கூட நடிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் ப்ரெஸ் மீட் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
சார், பல ஆண்டு காலமாகவே நீங்கள் சினிமாவில் இருக்கீங்க. ஆனால் அப்படி பார்த்தாலும் நிறைய படத்தில் உங்களால் இப்போ பார்க்க முடியுதில்லை. ஏன், எதனால்?
நான் மலையாளம், கன்னட மொழி போகிறேன், தமிழ் போகிறேன், எல்லா மொழியும் எது கூப்பிட்றாங்களோ போய் ஒர்க் பண்ணிட்டு வரேன்.
தமிழில்.
எனக்கு ஃபுல்லாக ஒரு கைட் பண்ணி நான் கரெக்டாக ட்ராவல் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். என்னுடைய மிஸ்டேக் தான் அது. அந்த மொழி கூப்பிடும்போது அங்கே போயிடுறேன், இதை விட்டுறேன். இங்கே கூப்பிடும்போது இங்கே இருப்பேன், அங்கே கூப்பிடும்போது விட்டுறேன். அந்த டேட்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகாமல் விட்டுறேன் நான் சில விஷயங்கள். ஸோ டாக்டர்
துணை நடிகர்கள்லாம் வந்து தமிழ் சினிமாவில் அவ்வளோ சரியாக மரியாதை கொடுக்குறதுன்னு இல்லைன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் உண்மையா சார்?
அப்படிலாம் இல்லை, கூப்பிட்டாங்கன்னா கரெக்டாக.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இங்கே கூப்பிட்றாங்க, இருந்தாலும் அங்கே போகிறேன்னும் போது இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுல்ல, அதுதான் கேட்குறேன்.
அவங்க தானே கூப்பிடணும், கூப்பிடுவாங்க, டைம் வரும். நம்ம வெயிட் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாது. நான் தெரிஞ்சுக்கிட்டது லைஃப்பில் உடனே அடுத்தடுத்தது போகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அவங்கவுங்க சூழ்நிலை வெவ்வேறு மாதிரி இருக்கும். அவங்க நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்ப்பாங்க, ஒவ்வொரு ஆர்டிஸ்டோட கேரக்டர் பார்ப்பாங்க. இப்போ என்னை பார்க்கும்போது யாருக்கும் பெரிய சிரமமோ தொந்தரவோட நான் கொடுக்க மாட்டேன். அதனால் ஒருத்தங்க பார்க்கும்போது நான் யாரையும் போய் கேட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணல. ஒவ்வொரு ஆஃபீஸும் போய் பார்க்கணும் இல்லையா? எனக்கு ஆஃபீஸும் சரியாக தெரியறதில்லை. அந்த ஒரு இடம் ரெண்டு இடம் போவேன். அப்புறம் கண்டினியூ நான் எங்கேயும் போகிறதில்ல. வெளில இல்லை அந்தந்த ஷூட் போயிடும்போது நமக்கான டேட்ஸ் யாராச்சும் மெயினாக பார்த்தாங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி நான் யாரையும் நியமிக்காமல் வச்சிருக்கேன். அது ஒரு பெரிய மைனஸ் தான்.
இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சா?
ஸோ அது மிஸ் ஆகிட்டு
இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சா?
இந்த படமாக நான் போயிட்டுருக்கேன்.
என்டர் the dragon shooting ஆரம்பிச்சாச்சு.
ஆரம்பிச்சாச்சா? எவ்வளோ முடிஞ்சிருக்கும்?
ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். செகண்ட் ஷெட்யூலில்
வேற ஆர்டிஸ்ட் யாரெல்லாம் இருக்காங்க? ஹீரோயின்?
ஆக்சுவலாக ஹீரோ வந்து வெற்றி பண்ணுறாரு. எட்டு தோட்டாக்கள் ஜெவினா படம் வெற்றி தான் ஹீரோ லீட் பண்ணுறாரு. டிஎம் கார்த்திக் சார், அப்புறம் ஆதித்யா கதிர், அப்புறம் பிரான்சர் ராவ், ஸ்ருதி பெரியசாமி, ஒரு ஆர்டிஸ்ட் கஞ்சா கருப்பண்ணன், இப்படி ஒரு 13-12 லீட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
மெயின் ஆர்டிஸ்ட்டும் ரெண்டு பேர்.
ஒரு பெரிய ஆக்டர் ஒரு கேமியோ பண்ணுறாரு. அது ஒரு சஸ்பென்ஸ், லாஸ்ட்டில் தான் நாங்கள் ரிவீலே பண்ணுறோம்.
மியூசிக் யாரு? கேமரா?